Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழ் தமிழ் மொழியில் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, இந்த ரெண்டும் பார்ட் சில இருக்கக்கூடிய சிலபஸ் டாபிக். இதுல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். அனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நாவல் எது அப்படின்னு கேக்குறாங்க. அனந்தரங்கர் அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்தியாவின் பெப்பிசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலக பெப்பிசு, அதாவது உலக நாட்குறிப்பு வேந்தர்னு பெப்பிசு அப்படின்னு ஒருத்தரை சொல்லுவாங்க. அவர் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் குறிச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அனந்தரங்கர். இவரை நாட்குறிப்பு வேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நாவல் எது அப்படின்னா பிரபஞ்சனினுடைய வானம் வசப்படும் அப்படின்ற ஒரு நாவல். அடுத்து அனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது அப்படின்னா பன்னெண்டு தொகுதிகளை கொண்டது. அனந்தரங்கர் பிள்ளை தமிழ் அப்படின்ற நூலை எழுதினவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிள்ளை தமிழ் அப்படின்றது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று. கடவுளையோ பாட்டுடை தலைவனையோ இறைவனையோ என்ன செய்வாங்க அப்படின்னா குழந்தையாக பாவித்து பாடக்கூடியதான் அந்த பிள்ளை தமிழ். இந்த பிள்ளை தமிழ் வந்து இவங்க யாரை வச்சு பாடிருக்காங்க அப்படின்னா அனந்தரங்கரை அவருடைய அவரை பத்தி சொல்லணும் அப்படின்றதுக்காக அனந்தரங்கர் பிள்ளை தமிழ் அப்படின்ற நூல் எழுதினவங்க யார் அப்படின்னா அரிமதி தென்னகன். அடுத்து டியூப்லைனுடைய ஆட்சி காலத்துல ஆளுநர் மாளிகையில பல்லக்குல போகக்கூடிய உரிமை யாருக்கு மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அனந்தரங்கர். இவர் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர், துபாசியாக பணியாற்றினார். துபாசினா மொழிபெயர்ப்பாளர். அப்ப டியூப்லைனுடைய ஆட்சி காலத்துல, பிரெஞ்சுல இருக்கக்கூடிய டியூப்லைனுடைய ஆட்சி காலத்துல ஆளுநர் மாளிகைக்கு பல்லக்குல போற உரிமை யாருக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அனந்தரங்கருக்கு மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க. அடுத்து டைரியம் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லினுடைய பொருள் எது அப்படின்னா நாட்குறிப்பு. டைரியம் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லினுடைய பொருள் நாட்குறிப்பு. இந்தியாவின் பெப்பிஸ் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அனந்தரங்கர். அதாவது உலக பெப்பிஸ், உலக நாட்குறிப்பு வேந்தர் அப்படின்னா அது பெப்பிஸ். இந்தியாவின் நாட்குறிப்பு வேந்தர் அப்படின்னா அனந்தரங்கர். அவர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்தியாவின் பெப்பிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெப்பிக்குன்னு கொடுத்திருக்காங்க, பெப்பிஸ். அடுத்து தமிழ் பேரகராதி லெக்சிகன் அப்படின்ற ஒரு வார்த்தையை உருவாக்குனவர் எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் பேரகராதி லெக்சிகன் அப்படின்ற ஒரு அகராதியை உருவாக்குனவர் வையாபுரி பிள்ளை. அடுத்ததா பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. இந்த நாட்டில் சொன்னபடி ஆட்சி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி நாட்குறிப்பு சொல்ல ஆட்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா யார சொல்றாங்க அப்படின்னா மூவா தம்பி. இந்த நாட்டில் சொன்னபடி ஆட்சி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி நாட்குறிப்பு சொல்ல ஆள் ஏராளம் அப்படின்னு சொன்னது மூவா. துறைமுக நகரங்கள்ல வாழக்கூடிய மக்கள் வருவாய்க்கு அடிப்படையாக அமைவது அங்கு வரக்கூடிய கப்பலினுடைய போக்குவரத்து. துறைமுகங்கள் பத்தின போக்குவரத்து. இதுல வந்து நாலு பேர் வர்றாங்க, அண்ணா, காந்தியடிகள் இவங்க எல்லாம் வர்றாங்க. அதே மாதிரி அனந்தரங்கர். அப்ப துறைமுகம் அப்படின்னு சொன்னாலே டியூப்லைனுடைய காட்சி காலத்துல இருந்த அனந்தரங்கருடைய நாட்குறிப்பு தான். அப்ப இருக்கக்கூடிய அந்த வணிகத்தை பத்தி அவர் சொல்லியிருப்பாரு. துறைமுக நகரங்கள்ல வாழக்கூடிய மக்களினுடைய வருவாய்க்கு அடிப்படையாக அமைவது அங்கு வரக்கூடிய கப்பலினுடைய போக்குவரத்து தான் அப்படின்னு சொல்லக்கூடியது அனந்தரங்கர். அங்க வந்து போற கப்பல்ல தான் அந்த அங்கிருந்து வரக்கூடிய அந்த வணிகத்துக்காக வர்றவங்க சாப்பிடுறதோ வாங்குறதோ இருக்கிறதுக்காக தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரமே அப்படின்னு. அகிம்சை தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்தது அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா காந்தியடிகள். அகிம்சை அப்படின்ற தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்ததுக்கு அப்புறமாக தான் சந்தேகத்தின் புரை, புரைனா குற்றம், என்னை விட்டு ஒளிந்ததுன்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத ஒரு அறப்போர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அண்ணா. போர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தவறாத ஒரு போராக இருக்கணும்னு சொன்னது அறிஞர் அண்ணா. அடுத்து ஜவஹர்லால் நேருவை பற்றியது. உலக சரித்திரம் அப்படின்ற ஒரு உலக புகழ் பெற்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்து பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே அப்படின்னு அம்பேத்கரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா நேரு. அம்பேத்கர் தான் ரத்னகிரி மாவட்டம் அம்பாவடையில பிறந்திருப்பாரு. அவரை நேரு என்ன சொல்வாருன்னா பகுத்தறிவு துறையில அவருக்கு இணை அவரே அப்படின்னு சொல்லி யார் யார சொன்னது அப்படின்னா அம்பேத்கரை, நேரு வந்து அம்பேத்கரை புகழ்ந்தது. அடுத்ததா இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி, தாகூரினுடைய விஸ்வபாரதி கல்லூரி எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னா மேற்கு வங்காளத்துல இருக்கு. அங்கதான் யார் படிச்சிருப்பா அப்படின்னா இந்திரா. மகளுக்கு இந்திரா ஆஹ் நேரு மகளுக்கு மகள் இந்திராவுக்கு எழுதிய கடிதம் அப்படின்றதுல அவர் சொல்லுவாரு டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியினுடைய நாவலை படி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களாக அதுல சொல்லுவாரு. அடுத்து ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறை எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உத்தராஞ்சல் மாநிலத்துல இருக்கக்கூடியது. ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறை உத்தராஞ்சல் மாநிலத்துல இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி ஆக்கினா புத்தகம் வாசிப்பு அப்படின்றது எந்த விதமான மகிழ்ச்சியுமே தராது. அப்ப புத்தகம் அப்படின்றது மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் இயல்பாகவே புத்தகம் வாசிக்கணும் அப்படின்னு தோன்றி படிக்கக்கூடியதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னது நேரு. அடுத்ததான் சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் சொல்வாரு. அடுத்து அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், எனவே புதியனவற்றை என்ன செய்யணும் அப்படின்னா தேடிக்கொண்டே இருக்கணும். அதே மாதிரி பிறர் தாமும் படிக்கும்படி நீ தாழ்வை பண பண்ணாதே அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா கடுவெளி சித்தரை சொல்லுவாங்க. சாதியும் மரமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லைன்னு சொன்னது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், அப்ப புதியனவற்றை என்ன செய்யணும் அப்படின்னா தேடி தேடி நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா ஏற்றுக்கொள்ள வேண்டும் வந்து தந்தை பெரியார் சொல்லுவாரு. அடுத்து பிறர் தாமும் பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, அடுத்தவர் வந்து உன்னை பார்த்து வெக்கப்படும்படியாக நீ அந்த மாதிரியான செயல்களை செய்யாதே அப்படின்னு சொன்னவர் கடுவெளி சித்தர். அதுக்கப்புறமா ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு அப்படின்றது இன்றியமையாதது அப்படின்னு சொன்னது ஜவஹர்லால் நேரு. இதே கடுவெளி சித்தர் தான் சொல்லுவாங்க, கள்ள வேடம் புனையாதே கங்கையில் உன் கடம் நனையாதே. கடம் அப்படின்னா உடம்பு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துருந்தது. நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்துல எதனை பற்றி அதிகம் சொல்றாரு அப்படின்னா நூல்கள் வாசிக்கிறது, யாருடைய நூல்கள் எப்படிப்பட்டது, அவரை பிடிச்ச நூல்கள் எது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. அடுத்து மகாத்மா காந்தி, இவரும் கடித இலக்கியத்துல இருக்கிறாரு. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். ஒரு பள்ளி அப்படின்னு வீட்டை போல ஒரு பள்ளி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அடுத்ததா இதுவும் வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி நாட்குறிப்பு சொல்றதுக்கு ஏராளம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாட்குறிப்பு கண்டபடி அப்படின்னு சொல்லி அவரை ஏளனமா சொல்லல, இது ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி. கண்டதை அப்படியே அப்படின்னு அர்த்தம், கண்டபடி.
இது யார் சொன்னது அப்படின்னா மூவா சொன்னது. துறைமுக நகரங்கள்ல வாழக்கூடிய மக்களினுடைய வருவாய்க்கு அடிப்படையாக அமைவது அங்கு வரக்கூடிய கப்பலினுடைய போக்குவரத்துன்னு சொன்னது அனந்தரங்கர் சொல்லியிருப்பாரு. அகிம்சை தர்மத்தை அதன் எல்லா நிலைகளிலும் நான் வந்து உணர்ந்ததுக்கு அப்புறமாக தான் அந்த சந்தேகம் என்னை விட்டு நீங்கியதுன்னு சொன்னது காந்தியடிகள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத ஒரு அறப்போர்னு சொன்னது அறிஞர் அண்ணா. நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னு கேக்குறாங்க. நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஒரு ஆவணமாகவும் என்ன செய்யுது அப்படின்னா மதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆவண ஆவண காப்பகம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்ப அனந்தரங்கர் தான் இதை சொல்லியிருப்பாரு. அடுத்து பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியிருக்கிறாரு. பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியிருக்கிறாருன்னு அனந்தரங்கரை பத்தி சொன்னவர் அறிஞர் அண்ணா. அடுத்ததா உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல, உண்மையில் சுயசரிதை அப்படின்றது எழுதுறது கிடையாது. அப்படி எழுதுறது அப்படின்றது என்னோட நோக்கம், எழுதுவதல்ல என்னோட நோக்கம். சத்திய சோதனைகள் பலவற்றினுடைய கதையை சொல்லணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையில நான் வந்து சுயசரிதை எழுதணும் அப்படின்றது என்னோட நோக்கம் கிடையாது. சத்திய சோதனைகள், உண்மைக்கு வரக்கூடிய சோதனைகளை பத்தி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் என் சுயசரிதையை எழுதினேன் அப்படின்னு சொன்னது காந்தியடிகள். நீ யாருடனும் தமிழிலேயே பேச வேண்டும், உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில தான் பேசுறாங்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தம்பிக்கு அப்படின்றதுல மூவா சொல்லியிருப்பாரு. அடுத்ததா தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி காந்தி சொல்றாரு அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மையினுடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்து காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அம்புஜத்தம்மாள். இவர் வந்து தன்னோட தந்தை பெயரோட காந்தியடிகள் பெயரையும் இணைத்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்னு ஒரு நிலையத்தை தொடங்குவாங்க. அஞ்சலை அம்மாள் வந்து சிறைக்கு போயிருக்கும் போது அவருடைய மகளான வார்தா கண்ணுவை அம்மா கண்ணு அப்படின்னு பேர் வச்சு என்ன லீலாவதி அப்படின்னு பெயர் வச்சு என்ன செய்வார் அப்படின்னா காந்தியடிகள் வளர்ப்பாரு. அடுத்து காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்தது யார் அப்படின்னு கேக்குறாங்க. ஏளனம் செய்தவர் அப்படின்னு. ஏளனம் அப்படின்றதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, ரச்சனி யாத்திரிகத்துல கொடுத்திருப்பாங்க, ஆகடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. வின்ஸ்டன் சர்ச்சில் தான் என்ன சொல்வார் அப்படின்னா காந்தியை அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா ஈகை சிகரத்தினுடைய உச்சியில் நின்றவர் யாருன்னு கேக்குறாங்க, காந்தியடிகள். காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்து முதல் தன் பெற்றோரின் மீது அன்பு செலுத்தினார்? எந்த நாடக நூலை படிச்சதுல இருந்து தான் தன்னோட பெற்றோர் மேல அன்பு செலுத்தினார் அப்படின்னு கேக்குறாங்க. சரவண பிதுர்பதி. சோவியத் அறிஞர் டால்ஸ்டாயினுடைய வழிகாட்டுதலாலதான் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிதான் தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். டால்ஸ்டாயினுடைய வழிகாட்டுதலாலதான் திருக்குறளினுடைய மூலத்தை நான் தமிழ்ல படிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். இவரே தான் என்ன சொல்வார் அப்படின்னா இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்த வண்ணம் நான் தமிழ் கற்க வேண்டும் அப்படின்னு ஊவேசாவை சொல்வார். அடுத்து வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மூன்று வட்டமேசை மாநாடுகள் நடக்கும். இதுல முதல் வட்டமேசை மாநாடு காந்தி கலந்து கொள்ள மாட்டாரு, மூணாவதுலயும் கலந்து கொள்ள மாட்டார். ரெண்டாவதுல அவர் கலந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல போட்டு அவரை கலந்துக்க செய்வாங்க. முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தம் போடுவாங்க.
அடுத்து ஆபுத்திரனே அமுத சுரபியை தான் நீ ஈந்து சென்றாய், இப்போது எங்கள் கையில் இருப்பதோ பிச்சை பாத்திரம். ஆபுத்திரன் யார், அமுத சுரபி எது அப்படின்னு கேக்குறாங்க. ஆபுத்திரனே அமுத சுரபியை தான் நீ ஈந்து சென்ற, நீ தந்து சென்றாய் அப்படி அமுத சுரபியை கொடுத்துட்டு போனவே ஆபுத்திர நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப எங்க கையில இருக்கிறதோ பிச்சை பாத்திரம், அப்ப ஆபுத்திரன் யார் அப்படின்னு சொல்லி சொன்னது காந்தியடிகள் விடுதலையை பத்தி இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பாரு. அடுத்து மூவா, தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், அதை தேடிக்கொண்டு நீ அலையாதே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மூவா. அடுத்தது பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. எதை பேசுறோமோ எதை கேட்கிறோமோ அந்த மாதிரி வர்றதா என்னது அப்படின்னா உண்மையான மொழி அப்படின்னு சொன்னது மூவா. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார் அப்படின்னா தம்பிக்கு கடிதம் எழுதுவார். அடுத்து தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்றது உன் நெறியாக இருக்கட்டும். இந்த கடித இலக்கிய வரிகள் யாருடையது அப்படின்னா மூவாவினுடையது. அடுத்து தமிழரிடையே ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய சிந்தை, சொல், செயல்களை போற்று. இந்த கூற்றும் யாருடையது அப்படின்னா மூவாவினுடையது. தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் அப்படின்றத இருக்காது அப்படின்றத நம்பு அப்படின்னு சொன்னது மூவாதான். உன் மானத்தை விட நாட்டின் மானமே பெரியது என்ற உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம், உயர்வு, மானம் இவை எல்லாவற்றையும் நாட்டுக்காக விட்டு கொடு அப்படின்னு சொன்னது மூவாதான். அடுத்ததா இதுவும் தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு அலையாதே, நீ தேட வேண்டுவது தொண்டு, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து, இதுதான் உன்னுடைய நெறியாக இருக்கணும்னு சொன்னவர் மூவா. அடுத்ததா டாக்டர் மூவாவினுடைய நூல் எது அப்படின்னா அகல் விளக்கு. உமாச்சந்திரன் அப்படின்றவங்க முள்ளும் மலரும் அப்படின்ற நூல் எழுதியிருப்பாங்க. சூரியகாந்தன், சூரியம் மானாவாரி நிலத்துல வளரப்ப மானாவாரி மனிதர்கள். கிருஷ்ணமணி அப்படின்றவங்க வேர்கள். அடுத்ததா விந்தன். விந்தன் வந்து பாலும் பாவையும் அப்படின்ற ஒரு துணைப்பாடத்தினுடைய ஆசிரியர் விந்தன். சு சமுத்திரம், சு சமுத்திரம் வந்து சோற்று பட்டாளம். இந்திரா பார்த்தசாரதி வந்து குருதி புனல், இது வந்து சாகித்ய அகாடமி வாங்கினது. அடுத்ததா மூவா வந்து பெற்ற மனம். அடுத்தது குரட்டை ஒளியும் யாருடையது அப்படின்னா மூவாவினுடையது. ஸ்ரீமதி எஸ் லட்சுமி அப்படின்றவங்க வந்து மனம் நுகர்ந்ததற்கு பணம், மனம் மனம் அப்படின்றது உள்ளம், உள்ளம் நுகர்ந்ததற்கு பணம் அப்படின்னு. நீலவன் எழுதுனது நன்றி பரிசு. லட்சுமி தான் மெல்ல மெல்ல மற, லட்சுமி வந்து மெல்ல மெல்ல மற. அடுத்ததான் மூவாவினுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க, அகல் விளக்கு. அடுத்தது அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லும் போது பொங்கல் புது நாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார் அப்படின்னா காஞ்சி. காஞ்சி அப்படின்ற இதழ் எழுதியவர் யார், இதழினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அங்க என்ன சொல்வார் அப்படின்னா பொங்கல் புதுநாள் தைத்திருநாளை பத்தி அதனுடைய மாண்பை பத்தி அவர் அந்த இதழில தான் எழுதியிருப்பாரு. அடுத்து பெருவெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினாருன்னு கேக்குறாங்க. தம்பிக்கு. இதுல தம்பி அப்படின்றது கலைஞரை குறிக்கும். பெருவெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினார் அப்படின்னா தம்பிக்கு. தமிழ் நாடக கலைஞர் ஒருவர் பெர்னாட் ஷா என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. தமிழ் நாடக கலைஞர் ஒரு பெர்னாட் ஷா, தமிழ் நாடக கலைஞர் ஒரு பெர்னாட் ஷா என பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அடுத்தது பொது உடைமைக்கு யார் வருவா அப்படின்னா திருவிக்கா தான் வருவார். இங்க புதுமை பித்தன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க, அது தப்பு. தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணா, புரட்சிக்கு யார் அப்படின்னா பாரதிதாசன். அப்ப இங்க வந்து பொது உடைமைக்கு யார் வருவா அப்படின்னா பாரதிதாசன். அடுத்ததா பொருந்தாததுக்கு எது அண்ணாவினுடைய கூற்று அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று அப்படின்றதா யார் அப்படின்றது அண்ணாவினுடைய ஒரு கூற்று. இப்ப இதுல பாக்குறது தமிழக மகளிரின் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்சில இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்ப தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அம்புஜத்தம்மாள். இந்த அம்புஜத்தம்மாள் தான் சீனிவாச காந்தி நிலையம் என்ன செய்வாங்க அப்படின்னா அமைப்பாங்க. அது வந்து தன்னோட அப்பாவோட பெயரான சீனிவாசன் மற்றும் காந்தியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக அதை செய்வாங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அம்புஜத்தம்மாள். அடுத்ததான் அற்புத திருவந்தாதி அப்படின்ற நூலை எழுதினது யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். அற்புத திருவந்தாதி அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் காரைக்கால் அம்மையார். இவங்க வந்து பொருத்தமான தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வேலு நாச்சியார் அப்படின்றவங்க யார சொல்றாங்க அப்படின்னா ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண். வேலு நாச்சியார் யார் அப்படின்னா ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண் அப்படின்னு சொல்லலாம். முதல் தமிழக பெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய கணவர் வந்து முத்துவடுகநாதரை வந்து போர்ல கொன்றுவாங்க. அப்ப சிவகங்கையை மீட்கக்கூடியதாக இது இருக்கும். அடுத்து தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி அஞ்சலையம்மாளை சொல்லுவாங்க. தன்னோட பதினாறாவது வயதில் மரணம் அடைந்தவர் யார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மையை சொல்லுவாங்க. சொக்கநாத நாயக்கரினுடைய மனைவி ராணி மங்கம்மாள். இதுல கொடுத்திருக்க கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா வேலு நாச்சியார் அப்படின்றது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண், ஆயுதமேந்தி போராடியவங்க அப்படின்னு சொல்லலாம். காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கடலூர் அஞ்சலையம்மாள். இது உப்பு சத்தியாகிரகத்துல இவங்க வந்து ஈடுபடுவாங்க. அப்ப இவங்க சிறைக்கு போன உடனே இவங்களுடைய மகளான அம்மா கண்ணு என்ன செய்வார் அப்படின்னா வாரத ஆசிரமத்துக்கு கூட்டு போய் லீலாவதி அப்படின்னு பெயர் வச்சு என்ன செய்வார் அப்படின்னா அழைப்பாரு. அப்போ காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கடலூர் அஞ்சலையம்மாள். அடுத்ததான் தேவதாசி பற்றிய நாவல் எழுதினது யார் அப்படின்னு கேக்குறாங்க. ராமாமிர்தம் அம்மையார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான் தேவதாசி முறைக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்ப தேவதாசி பற்றிய ஒரு நாவல் யார் எழுதினது அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது வந்து உயர்கல்வி உறுதி திட்டமும் இப்ப அதுக்கு தமிழக அரசு வந்து அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேறுவதற்கு துணை நின்றவர் யாருன்னு கேக்குறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் முத்துலட்சுமி ரெட்டியினுடைய விடாத முயற்சியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் தேவதாசி சட்டமே இயற்றப்படும். தேவதாசி ஒழிப்பு சட்டம் அது நிறைவேறதுக்காக துணை நின்றவர் யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சென்னை மாகாணத்தினுடைய முதல் பெண் சட்டசபை உறுப்பினராக இருந்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சென்னை மாகாணத்தினுடைய முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார் அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் ரெண்டாம் தேதி யாருடைய தலைமையின் கீழ் மணிமேகலை சங்கம் தேவதாசி பெண்களினுடைய சங்க கூட்டத்தை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு செய்திருந்தது அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவங்களுடைய இடைவிடாத முயற்சினாலதான் தேவதாசி முறை ஒழிக்கக்கூடிய சட்டம் அப்படின்றது சாத்தியமானது. அடுத்து குழந்தை திருமண தடை சட்டம், சாரதா சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது குழந்தை திருமண தடை சட்டம் நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்ததா ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னசத்திரம் இருக்கக்கூடிய இடம் வந்து மதுரை. அவங்க வந்து அன்னசத்திரம் நட்டிருப்பாங்க. அன்னசத்திரம் ஆயிரம் நட்டல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க ஆனி மாதம் மூஞ்சல் திருவிழா அப்படின்னு சொல்லி ஒன்ன கொண்டாடுவாங்க. பெர்சிவல் பாதிரியார் அப்படின்றவர் என்ன செய்வாங்க அப்படின்னா விடுதலை செய்ததோடு போச்சேத் அப்படின்ற ஒரு குருவையும் தன்னோட அவையில ஏற்று என்ன செய்வாங்க அப்படின்னா உபசரிப்பாங்க. அடுத்து உரிய விடையை எழுதுக. முத்து வீரப்பனினுடைய ஆட்சி காலம். முத்து வீரப்பன் எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணார் அப்படின்னா ஏழு ஆண்டுகள் தான் என்ன செய்வார் அப்படின்னா ஆட்சி செஞ்சிருப்பாரு. அடுத்து அவர் இறந்து போயிருவார். அப்ப அவருடைய பேரனை தான் ராணி மங்கம்மாள் காப்பாட்சியாளராக கொண்டு என்ன செய்வாங்க அப்படின்னா ஆட்சி செய்வாங்க. ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதக்கூடிய சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். அதனாலதான் என்ன செய்வாங்க அப்படின்னா போச்சேத்துன்ற குருவையும் தன்னோட அரசவையில ஏற்று இது பண்ணுவாங்க. மெல்லோ பாதிரியார் சமயம் தொடர்பாக அரச கைதான மெல்லோ பாதிரியாரையும் விடுதலை செஞ்சிருப்பாங்க. இது வந்து பழைய புக்ல இருக்கக்கூடியது. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி அப்படின்ற புகழை ஆண்டவர் யார், புகழுக்கு உரியவர் யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட, இப்ப வேலு நாச்சியார் கூட மருது சகோதரர்கள் இவங்களோட உதவியோட செய்வாங்க. ஆனா தென்னாட்டை தன்னந்தனியாக ஆண்ட பெண்ணரசி அப்படின்ற பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். அடுத்து பொருந்தாத குற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மங்கம்மாள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன்னோட படைத்தளபதி நரசப்பையன் அப்படின்றவரோட தலைமையில முகலாயர்களோட போரிட்டு என்ன செய்வார் அப்படின்னா வெற்றி பெறுவார். தன்னுடைய படைத்தளபதி நரசப்பையன் அப்படின்றவரோட தலைமையில முகலாயர்களோட போரிட்டு என்ன செய்வார் அப்படின்னா வெற்றி பெற்றிருப்பாரு. அடுத்து சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்ற வள்ளியம்மையிட்ட கேட்டவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். அப்ப அதுக்கு வள்ளியம்மை என்ன சொல்லுவாங்கன்னா இல்லை இல்லை சிறை செய்ய தயார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்ற கேள்விய யார் யார்கிட்ட கேட்டது அப்படின்னா காந்தியடிகள் வள்ளியம்மையிட்ட கேட்டது. வரலாற்றில் வள்ளியம்மையினுடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் எந்த நூல்ல சொன்னாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. வரலாற்றில் வள்ளியம்மையினுடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் எந்த நூல்ல சொன்னாங்க அப்படின்னா தன்னுடைய தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்னு நூல்ல சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற ஒரு இதழையும் அவர் என்ன செய்வார்னா சொல்லுவாரு, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னது காந்தியடிகள். இது இந்தியன் ஒப்பீனியன்ல சொல்லுவாரு. என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையினுடைய மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னது காந்தியடிகள். அடுத்து சரியான விடையை கண்டறி. தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன்ல என்ன சொல்வாரு அப்படின்னா, நம்பிக்கை தான் வள்ளியம்மையினுடைய ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னாப்பிரிக்கால வெளிவந்த ஒரு இதழ் தான் இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற ஒரு இதழ். அதுல தில்லையாடி வள்ளியம்மை பத்தி காந்தியடிகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நம்பிக்கை தான் என்னது அப்படின்னா வள்ளியம்மையினுடைய ஒரு ஆயுதம் அப்படின்னு. தில்லையாடி வள்ளியம்மையினுடைய தியாகத்தை பற்றிய காந்தியடிகள் எந்த இதழ்ல எழுதினாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழ்ல தான் எழுதுவாரு. நம்பிக்கை தான் வள்ளியம்மையின் ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். அடுத்து சரியான விடையை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முனுசாமி மங்களம் அப்படின்ற இணையருக்கு மகளாக பிறந்தவர் தான் யார் அப்படின்னா வள்ளியம்மை. தில்லையாடி அப்படின்ற ஊர் தான் அவருடைய அப்பாவினுடைய ஊர். அதனால அவருடைய பேர் தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்ற பேர். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு காந்தியடிகள் சொல்றாரு அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மையினுடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும். தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை அப்படின்னு சொல்லி யார சொல்றாங்க அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மையை சொல்றாங்க. அப்படின்னு யார சொல்றாரு அப்படின்னா ஈவேரா சொல்லுவாரு. அடுத்து இவரது சேவையை பாராட்டி இத்தாலி அரசு சர்வதேச பெண்மணி விருதை இவருக்கு வழங்கியது. அப்படிப்பட்ட பெண் யார் அப்படின்னா கிரண் பேடி. இவரது சேவையை பாராட்டி இத்தாலி அரசு இவர் ஒரு சர்வதேச பெண்மணி அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு கொடுத்திருப்பாங்க. அடுத்து மேரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. ஒரே குடும்பத்தை சேர்ந்து மூன்று நோபல் பரிசுகள் என்ன செய்வாங்க அப்படின்னா வாங்குவாங்க. அப்ப மேரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இது ஆஹ் விடுதலை அதாவது தமிழக மகளிரின் பங்கு அப்படின்ற சிலபஸ் டாபிக்ல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்த டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.